அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தை நன்மை செய்யாதோ? மீகா தீர்க்கதரிசி புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கிறோம். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, கடவுளுடைய வார்த்தை ஒரு மனிதனுக்கு நன்மை செய்கிறது. அந்த வார்த்தை நன்மை செய்ய வேண்டும் என்றால் அவன் செம்மையாய் நடக்க வேண்டும். எத்தனையோ குடும்பத்தில் ஒரு நன்மை இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு உயர்ந்த மேன்மையான ஒரு காரியம் இல்லை. வறுமை, கஷ்டம், கண்ணீர், சாபம். ஆனால் இந்த பைபிள் சொல்கிறது, செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தை நன்மை செய்யாது. இந்த வார்த்தை உனக்கு நன்மை செய்யும். அதை செம்மையாய் நடக்க வேண்டும். செம்மை என்பது என்ன? நூத்தி பன்னிரெண்டாம் சங்கீதம் ஒன்றிலிருந்து ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானுடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். செம்மை என்பது அவருக்கு பயந்து ஒரு வசனத்தில் பிரியமாய் இருக்கிறதான் செம்மை. எப்படி செய்வேன் என்றால் அந்த வசனம் உனக்கு நன்மை செய்யும். உங்கள் பிள்ளைகள் நல்ல படித்து உயர்ந்த வேலைக்கு வருவார்கள். உங்களுடைய குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும், நன்றாக இருப்பீர்கள். சாபங்கள் எல்லாம் உங்களை விட்டு போய்விடும். உங்களுக்கு அவர் சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பில் ஆண்டவரே, செம்மையாய் நடக்கிறவனுக்கு உங்களுடைய வார்த்தை நன்மை செய்யும். ஐயா, இந்த பிள்ளைகளுக்கு அந்த வார்த்தை நன்மை செய்யட்டும். அந்த வார்த்தையில நன்மை இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது, செழிப்பு இருக்கிறது, மேன்மை இருக்கிறது. உடைய வசனத்தை அவர்கள் பயந்து வாசித்து அதில் நடக்கட்டும். ஒரு அற்புதம் செய்து அவருடைய கண்ணீரை தொடையும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.